Hi friends, welcome to my YouTube channel. வாங்க, நாங்கள் வந்து எங்களோட குலதெய்வ சாமிக்கு போகிற குலதெய்வ சாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். வாங்க அப்படியே போகலாம். நாங்கள் ஆடி மாதம் ஆனால் கும்பிடுவோம். இது வந்து ஒரு ஃபிஃப்டீன் ஃபேமிலி சேர்ந்து செய்கிறது. எங்கள் வீட்டிலேருந்து வாங்க போகிறது பார்க்கலாம். ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது பாருங்கள். ஏன்னா மழை வந்துகிட்டே இருக்கிறதுனால ஃபுல்லாக க்ரீனாக இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. எங்கள் வீட்டிலேருந்து அப்படியே பக்கத்தில் அப்படியே நடந்து போயிட்டே இருக்கோம். செம்மையாக இருக்குது பாருங்கள். இது ஃபுல்லாக வந்து தேவையில்லாத செடி தான் அது. மழை பெஞ்சிட்டே இருக்கிறதுனால மாடு சாப்பிட்டா நல்லா பால் கறக்கும்னு சொல்லுவாங்க அது. நெக்ஸ்ட்டு இது வந்து சங் மகளிர் சங்கம் வைக்கிற கட்டடம் அது. அப்புறம் பக்கத்துலேயே மாங்காய் தோப்பு. எல்லாம் எவ்வளோ க்ரீனிஷாக எங்கள் மாமனார் போயிட்டுருக்கிறாரு பாருங்கள். That means எங்கள் தாய் மாமா அவர் தான். தாய் மாமாவும் அவரே, மாமனாரும் அவரே, அப்பாவும் அவரே. அப்படியே வாக்கப் டிஸ்டன்ஸுன்றதுனால டிஸ்டன்ஸில் தான் இருக்குதுன்றதுனால நாங்கள் ஃபேமிலியாக அப்படியே கிளம்பிட்டோம். எங்கள் ஹஸ்பண்ட் ஆல்ரெடி கோவிலில் சாப்பாடு போட்டுட்டு அங்கே அன்னதானம் போட்டுட்ருக்காங்க. அதனால் அதை பார்த்துட்ருக்கிறாரு. எப்படி இருக்குது பார்த்தீங்களா எங்களோட பிளேஸு செம்மையாக இருக்குல்ல. வாங்க பார்ப்போம். எல்லாம் அப்படியே ஃபுல்லாக சுற்றி அங்காளி பங்காளின்னு சொல்கிற மாதிரி ஃபுல்லாக ரிலேஷன் தான். அப்படியே போயிட்டே இருக்கும். போயிட்டு இன்னும் ஆடு கட் பண்ணிவிட்டு அப்புறமா பன்னி இதெல்லாம் கட் பண்ணி சிறப்பாக சா அதை ரெடி பண்ணி நைட்டெல்லாம் வீட்டில் ஃபேம் எல்லா ரிலேஷனையும் வர வச்சு ஃபேமிலியாக செம்மையாக ரெடி பண்ணோம்.
வீடியோ எடுத்துருந்தாங்க. லைவெல்லாம் இல்லை, வீடியோ.
எங்கள் ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீடு இதுதான். போனதுமே எங்கள் மாமியார் வந்து ஃபஸ்ட்டு சாப்பிட்லாம் அதுக்கப்புறம் சாமின்னு சொல்லிட்டாங்க.
யாருமே வந்துருக்க மாட்டாங்க.
போனோம், பிளேட் எடுத்தோம், சாப்பிட்டோம், முடிச்சுட்டோம். வாங்க அதை அப்படியே கண்டினியூவாக பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்ட்டு.
சிங்கிச்சா தண்ணியே இல்லை. ஆ சரிடா. ம் அப்பா நிறைய பேர் அடிப்பாங்களாட்டது மொட்டை.
ம் நிறைய பேர் அடிக்கிறாங்க மொட்டை.
பின்ன குலதெய்வ சாமிக்கு அடிக்கிறாங்க.
எங்களுது இது இல்லாம இருந்துச்சுன்னா பாப்பாவை கூட அடிச்சுங்களாம்.
நம்மளுது இருந்துச்சுன்னா நாங்காட்டி அடிச்சிருப்போங்க.
பாப்பாவை அடிச்சுங்களாம்.
இங்கெல்லாம் அடிக்கக்கூடாது.
ஆ பாப்பாவை இப்போ இது பண்ணக்கூடாது.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் இது பண்ணாமல் இருந்தால் அடிச்சுங்களாங்க.
ம்
சாமியே கும்பிடாம
அப்படி
உடு துணிய.
இது சாமி செய்யாது. இந்த சின்ன ஏதோ சொல்கிறாங்க.
வாசனை விட்டா அடிச்சுக்கிறதுக்கு ஆளே இல்லப்பா.
அவங்க சொன்னாங்க. ஆனால்
அந்த தமிழ்கிட்ட இடம் வந்து எல்லாருக்குமே சொல்லிடுறாங்க, அப்படியே சொல்ல
ஆஹா, நான் அதெல்லாம் பண்ணுறதில்லப்பா. நான் இன்னைக்கு தான் உங்ககிட்ட பேசுனேன்.
அத சேத்துல போட்டு என்ன
இன்னைக்கு தான் பேசினேன்.
என்ன பண்ற?
வீடியோ எடுத்தேன், வீடியோ எடுத்தேன்டி.
என்ன பண்ற? இதுல போவாட்டுக்கா? ஆஹா.
அக்கா அக்கா மொட்டை.
அவங்க எல்லாம் மொட்டை அடிச்சுன்றாங்களா? எனக்கு மொட்டை அடிச்சுன்றா என் மக.
ஐயே,
அடிச்சிருச்சு ஒரு மொட்டை. எல்லாம் அடிச்சுன்றாங்க, எனக்கு மொட்டை அடின்றா என் மக.
தூக்கின்னு போங்க. பாப்பாவை தூக்கின்னு போகிறாங்களாம்.
சாமி போறே சாப்பிடுறேன். அது ஏன் என்ன இப்ப நம்மளுக்கு அது அவங்க ஆட அவுத்து போய் அவங்க
ம்.
ஏய் சாமி உள்ள உள்ள இருக்கு, உள்ள கிடா வெட்டுறாங்க, கிடா வெட்டுறாங்க, உள்ள இரு. அந்த ஆண்.
ம்.